Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு குழப்பம்? உன் பாதையை நீ தீர்மானிக்கவில்லை. பயணிக்க இருக்கும் ஒரு உயிர் உள்ள பொம்மை மட்டும்தான் நீ உன்னை ஆட்டு வைக்கும் மெய்ப்பொருள். அதாவது அதனுடைய பொருள் என்னிடம்தான் உள்ளது. நான் தான் உன்னை உருவாக்கி உன்னை ஒரு பாதை அமைத்து அதில் உன்னை பயணிக்கச் செய்துள்ளேன். உன்னை சரியான பாதையில் செலுத்தி செயல்பட வைப்பது உனது அப்பா எனது வேலை. என்னுடன் நீ சரணாகதி அடைந்து விட்டாய். பிறகு ஏன் நீ இப்பொழுது இப்படி குழம்பி போயிருக்கிறாய்? வாழ்க்கையில் நீ போகும் பாதை கடினம்தான். ஆனால் உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எப்பொழுதெல்லாம் நீ விழுகிறாயோ உன்னை கரம் கொண்டு தூக்கி நடைப்பழகி திருப்பியும் கூட்டிச் செல்கிறேன். உன்னை என் கண் பார்வையில் வைத்திருக்கிறேன். உன் அசைவுகள் ஒவ்வொன்றையும் உன் சாயப்பா நான் அறிவேன். உன்னை ஒருவர் தாழ்வாக நினைத்தாலோ, உன்னை அவதூறாக பேசினாலோ, உனக்கு சடங் சங்கடங்களை விளைவித்தாலோ, அவை யாவும் உனக்கு சங்கடங்களை அவை யாவும் உனக்கு செய்தது இல்லை. அவை யாவும் எனக்கு செய்ததை செய்தவை மற்றவர்களுக்கு மரியாதை. அவர் ஒரு உயிர் உணர்வுகள் என்று எண்ணி அவர்களுக்கு மதிப்பை கொடு. அவர்கள் எவ்வளவு தீயவர்களாக இருந்தாலும், எவ்வளவு கெடுதல்களை உனக்கு செய்தாலும் நீ என்றும் உன் நிலையில் இருந்து மாறாதே. அவர்கள் திறமை, புகழ், பணக்காரர்கள் என்ற கண்ணோட்டத்தை மனதில் இருந்து எடு. யாரையும் ஒரே கண்ணோட்டத்தில் பார்க்காதே. சிலர் உன் வாழ்வில் கஷ்டத்தை ஏற்படுத்தி இருப்பார்கள். அதே போலவே மற்றவரும் உன்னை கஷ்டப்படுத்துவார் என்று ஒரு முடிவுக்கு வராதே. உன்னை சுற்றி இருப்பவர்கள் யார் என்பது அப்பா நிர்ணயித்து அவர்களில் தீயவர்களும் இருப்பார்கள். அவர்களுக்கு தக்க சமயத்தில் தக்கத்தை தாக்கத்தை புரிய வைத்து அப்பா அந்த வேலையை செய்வதை நான் எடுத்துக்கொள்கிறேன். நீ அதை பற்றி கவலைப்படவோ வருத்தப்படவோ புகார் அளிக்கவோ தேவையில்லை. உன் வாழ்க்கை என்பது காட்டாற்று வெள்ளம். அதை எதிர்நோக்கி போராடித்தான் நீ நீச்சல் அடித்து வர வேண்டும். ஆனால் அதை உனக்கு கடனாக உன் சாயப்பா உனக்கு துணையாக நான் கொடுப்பேன். எப்பொழுதும் உன் கூடவே இருக்கும். எனவே உன் தாயாக தந்தையாக நான் உன்னை நேசித்து காப்பேன். அப்பா நான் இருக்கின்றேன், அருகில் வா, மங்களங்கள் உருவாகும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.